காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் கதிரடிக்கு மீந்திரம் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு இதனுடைய முழுவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டால் அவங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வருவாங்க வீடியோக்கில் போகலாம் கதிரடிக்கு மீந்திரம் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு இந்த பெட்டியுடைய பிராண்ட் நேம் வந்து அக்ரோ டாப் அப்படிங்கிற கம்பெனியை சேர்ந்தது தாங்க மாடல் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க இதில் வந்து மக்காச்சோளம் சூரியகாந்தி நெல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அடிச்சுக்கலான்னு வந்து சொல்லியிருக்காங்க இந்த பெட்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இருக்கிற இடம் சேலம் மாவட்டத்தில் தம்மம்பட்டி அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பு என்று இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கங்க கதிரடிக்கு இயந்திரம் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து விடலாம் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே நன்றி விவசாயிலே